செய்திகள்ல நாம பாக்குறது ஒண்ணு, ஆனா அதுக்கு பின்னால நடக்கிற அரசியலே வேறங்க. இப்போ பாருங்க, தமிழ்நாடு பிஜேபியில திடீர்னு ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. ஏன் இப்ப இத பண்ணணும்? இது சும்மா யதார்த்தமா நடந்ததா, இல்ல இதுக்கு பின்னால ஒரு பெரிய ஸ்கெட்சே இருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா அலசி பாப்போம்.
தமிழ்நாடு பாஜகவுல ஒரு ரொம்ப முக்கியமான பதவி இருக்கு. அதுதான் அமைப்புச் செயலாளர். பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட். அந்த பதவியில் இருந்த கேசவ விநாயகத்தை திடீர்னு தூக்கிட்டாங்க. அதுவும் எப்போ? தேர்தல் நெருங்கி வர்ற இந்த நேரத்துல நடந்த இந்த அதிரடி நீக்கம் தான் இப்ப தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்துல செம்ம ஹாட் டாபிக்.
சரி, முதல்ல இந்த கேசவ விநாயகம் யாரு, அவரோட பதவி ஏன் இவ்ளோ முக்கியம்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த மொத்த ஸ்கெட்சும் நமக்கு கிளியரா புரியும்.
இங்க பாருங்க, இந்த அமைப்பு செயலாளர் பதவிங்கிறது ஒன்னும் சும்மா கிடையாது. இது டைரக்டா ஆர்எஸ்எஸ்ல இருந்து வர்ற ஒரு போஸ்ட். சொல்ல போனா ஸ்டேட் பிரசிடென்ட்லாம் ஒரு டெக்கரேஷன் பீஸ் மாதிரி தான். ஃபண்ட்ஸு, அப்பாயின்மெண்ட்ஸு, டெல்லி கனெக்ஷன்ஸ்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது இந்த ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி தான். இவர் தான் ஒரு ஸ்டேட்டோட ரியல் பவர் சென்டர்.
இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் பதவியில ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, முழுசா 11 வருஷம் இருந்திருக்காரு. தமிழ்நாட்டுல எத்தனை பாஜக தலைவர்கள் மாறிட்டாங்க, ஆனா இவர் மட்டும் மாறவே இல்ல. யோசிச்சு பாருங்க, கட்சிக்குள்ள அவரோட நெட்வொர்க், அவரோட ஆளுங்க எந்த அளவுக்கு ஆழமா வேரூன்றிருப்பாங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆலமரத்தையே திடீர்னு வெட்டி சாய்க்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி சாதாரண காரணம் இருக்கவே முடியாதுல்ல.
சரி, இந்த நீக்கத்தை நாம ஒரு மூணு வேற வேற ஆங்கிள்ல பார்க்கலாம். அப்பதான் முழு படமும் நமக்கு தெளிவாக தெரியும்.
முதல்ல கேசவ விநாயகம் தரப்பு என்ன சொல்லுதுன்னு பாப்போம். அவங்க சைடுல என்ன சொல்றாங்கன்னா, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே ரிசைன் பண்ணிட்டேன். அடுத்த மாசம் நாக்பூர்ல நடக்க போற மீட்டிங்ல தான் என்ன ரிலீவ் பண்ணிருக்கணும். சுனாமி சமயத்துல நூத்துக்கணக்கான உடல்களை தன் தோள்ல சுமந்தவர் அவரு. பெண்கள் அரசியலுக்கு வரணும்னு ஊக்கப்படுத்தினதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு புகார் சொல்லிட்டாங்கன்னு ஒரு சென்டிமெண்ட் கதைய சொல்றாங்க.
இப்போ ரெண்டாவது ஆங்கிள். கட்சிக்குள்ளே இருந்தே ரெண்டு பெரிய தலைகள் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், எலெக்ஷன்ல என்ன ஃப்ரீயா வேலை செய்ய விடணும், எல்லா பவரும் என்கிட்ட தான் இருக்கணும்னு டெல்லிக்கு சொல்லியிருக்கார். இன்னொரு பக்கம் KT Raghavan, இவர் ஃபண்ட்ஸ் விஷயத்திலையும் சில பெண்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் தர்றாருன்னு கேசவ விநாயகம் மேல டெல்லிக்கு புகார் அனுப்பியிருக்கார். சோ உள்ளுக்குள்ளேயே புகைச்சல் ரொம்ப அதிகமாயிருக்கு.
சரி, இப்போ மூணாவது கோணத்துக்கு வருவோம். இதுதான் அன்செட் பாலிடிக்ஸ், அதாவது வெளியே சொல்லப்படாத உண்மையான காரணம். இங்கதான் விஷயமே இருக்கு.
உண்மையான காரணம் என்னன்னா, இது ஒரு பக்கா அரசியல் செக்மேட். தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கட்சிக்குள்ள 2 பவர் சென்டர் இருக்கக்கூடாது, எல்லா அதிகாரத்தையும் ஒரே இடத்துல குவிக்கணும், முடிவெடுக்கிறதுல எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. அதுக்காக போடப்பட்ட ஒரு மாஸ்டர் ஸ்கெட்ச் தான் இந்த நீக்கம்.
இந்த ஸ்கெட்ச்ல அண்ணாமலையோட ரோல் என்னன்னு ஒரு குழப்பம் இருக்கு. சமீபத்துல நடந்த ஒரு மீட்டிங்ல அண்ணாமலையே ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து, என்ன சார் விளையாட்டு இது, 6 தொகுதிக்கு என்ன பொறுப்பாளரா போடுறீங்க, ஆனா எலெக்ஷன்ல நிக்கணும்னு சொல்றீங்க, எந்த தொகுதின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, முதல்ல உங்க பிளான் தான் என்னன்னு டெல்லி தலைவர்கள்கிட்டயே ஓபனா கேட்டுட்டாரு.
அண்ணாமலை எவ்ளோ கோபமா கேட்டதுக்கு தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh ரொம்ப கூலா, பாப்போம் பாப்போம், இதெல்லாம் அப்புறமா பேசுவோம்னு சொல்லி பேச்சு முடிச்சிட்டாரு. இதென்ன காட்டுது? எல்லா முடிவுகளும் டெல்லியிலிருந்து தான் வருது. இங்க இருக்கிறவங்க அதை செயல்படுத்தினா மட்டும் போதுங்கிறத தெளிவா சொல்றாங்க.
சரி, இந்த பதவி நீக்கம், உட்கட்சி பூசல் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால வரப்போற தேர்தல்ல என்ன இம்பாக்ட் இருக்கும்? அதுதான் முக்கியமான கேள்வி. சரிப்பா, அவங்க அடிச்சுக்கிறாங்க, பதவி வாங்குறாங்க, இதெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு லாபம். ஆனா இதனால நமக்கு என்னன்னு நீங்க கேக்குறது புரியுது. விஷயம் இருக்கு. அதிகாரம் ஒரே இடத்துல குவியறதுனால உங்க தொகுதிக்கு வேட்பாளரை யார் முடிவு பண்ணுவாங்க? தேர்தல் நிதியை யார் கண்ட்ரோல் பண்ணுவாங்க? இந்த உட்கட்சி பூசல்னால அடிமட்ட தொண்டர்கள் சோர்வடைஞ்சா தேர்தல் வேலையை சரியா யார் பாப்பா? இது எல்லாமே தேர்தலோட ரிசல்ட்டை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் தானே? இப்போ எல்லாரும் மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி, அடுத்து என்ன நடக்க போகுது? குறிப்பா அண்ணாமலையோட நிலை என்ன? இப்போதைக்கு இது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இது வெறும் இன்டர்வெல் தான். முதல்ல கேசவ விநாயகத்தை முழுசா வீட்டுக்கு அனுப்பல, அவருக்கு ஆன்மீக மடங்களோட பேசுற ஒரு புது பொறுப்பை கொடுத்து ஒரு டிப்ளமேட்டிக் மூவ் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது, அந்த பவர்ஃபுல் அமைப்பு செயலாளர் போஸ்ட் இப்போ காலியா இருக்கு. மூணாவது, நம்ம அண்ணாமலையோட தொகுதி எது, அவரோட ரோல் என்னங்கிறது இன்னும் சைலண்ட் மோட்ல தான் இருக்கு. மொத்தத்துல எல்லா ரிமோட் கண்ட்ரோலும் டெல்லி கையில தான் இருக்கு.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி. கேசவ விநாயகத்தை நீக்குனது தேர்தலை ஜெயிக்க பிஜேபி போட்ட ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இந்த உட்கட்சி பூசலால இது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகுமா? உங்க மனசுல என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.